ஹலோ குட்டீஸ், இது பூமியுடன் கதை கேட்கும் நேரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் I feel safe when. இந்த கதை எழுதினவங்க தயான்வி கதாராணி, படம் வரைஞ்சவங்க நேஹா பாட். இந்த கதை நமக்கு பிரத்தம் புக்ஸோட ஸ்டோரி வீவர் தளத்திலிருந்து கிடச்சிது. சரி, கதைக்குள்ளே போவோமா? அனிதாவும் சோனியாவும் ஸ்கூலுக்கு போக தயாரானாங்க. அன்னைக்கு அவங்க கிராமத்தில் மழை பெஞ்சிட்டு இருந்தது. அவங்க அம்மா அவங்க எப்படி மழையில் ஸ்கூலுக்கு பாதுகாப்பாக போவாங்கன்னு கவலைப்பட்டாங்க. அனிதா, சோனியா, இன்னைக்கு ரொம்ப கவனமாக மெதுவாக நடந்து போங்க. சரி அம்மா, எங்களை பற்றி கவலைப்படாதீங்க, நாங்கள் எங்களை பார்த்துப்போன்னு சொன்னா அனிதா. ரித்துவும் எங்கள் கூட வரா அம்மா, நாங்கள் கவனமாக இருப்போம்னு சொன்னா சோனியா. ரித்து அவங்க கூட போகிற வழியில் சேர்ந்துக்கிட்டா. Drip drop drip, drip drop drip. மழைத்துளி அவங்க கொடை மேலே பட்டு கீழே விழுந்துச்சு. நான் எப்பவும் ரொம்ப பாதுகாப்பாக உணர்றேன் உங்கள் ரெண்டு பேர் கூட இருக்கிறப்போன்னு சோனியா சொன்னா. ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்த பிறகு மூணு பேர் சேர்ந்து பால் கறந்துட்டு இருந்தாங்க. என்னாச்சு ரித்து அப்படின்னு அனிதா கேட்டா. நான் என் ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு இருந்தப்போ என் தம்பி பிரணவ் வந்து என்னை விளையாட கூப்பிட்டான். திரும்ப திரும்ப அக்கா விளையாடவா விளையாடவான்னு தொந்தரவு பண்ணான். எனக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. என் நெஞ்சு ரொம்ப பாரமாக இருந்துச்சு. நான் ரொம்ப கஷ்டமாக உணர்ந்தேன்னு சொன்னான். குட்டீஸ், நீங்கள் கோபமாக இருக்கப்போ எப்படி உங்கள் உடம்புல சேஞ்சஸ் ஏற்படுதுன்னு கவனித்து பார்த்துருக்கீங்களா? எப்படி நடக்கும்னு யோசிச்சு பார்த்து சொல்லுங்க. நானும் சில சமயம் இது போல் கவலையாக இருந்திருக்கிறேன். எதுக்குன்னா அனிதாக்கு என் கூட விளையாட வரலைன்னு சொல்லும்போது, அப்புறம் அவன் என்ன காரணம்னு சொல்லும்போது நான் அவளை புரிஞ்சுப்பேன்னு சோனியா சொன்னான். சோனியா சரியாக தான் சொல்கிறா. நீ உன் தம்பிக்கிட்ட பேசு, கண்டிப்பாக அவன் உன்னை புரிஞ்சுப்பான்னு அனிதா சொன்னான். ரொம்ப நன்றி அனிதா, சோனியா, நான் சொல்கிறத காது கொடுத்து கேட்டதுக்கு. நான் உங்கள் கூட எதுவானாலும் ஷேர் பண்ண முடியுது. நீங்கள் என் கூட ரொம்ப அன்பாக இருக்கிறத என்னால் உணர முடியறது எனக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு ரித்து சொன்னா. குட்டீஸ், ரிதுவுக்கு கிடைச்ச மாதிரி உங்களுக்கு யாராவது எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? அவங்க பேர் என்ன யோசிச்சு சொல்லுங்க. சுனில் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டான். ஆனால் வீட்டில் யாரும் இல்லை. அவன் அம்மாவும் அப்பாவும் வேலைக்கு போயிட்டு இன்னும் வரலை. சுனில் அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியல. ஆனால் அவன் ரொம்ப தனியாகவும் கவலையாகவும் இருந்தான். அவன் உடம்பு அப்போது ரொம்ப டைட்டாகவும் ஹெவியாகவும் இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் தனியாக இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் குட்டீஸ்?
அப்போ திடீர்னு அவனோட நாய்க்குட்டி டிக்கி வந்து பபௌ பபௌன்னு குறைச்சிது. அப்பதான் சுனிலுக்கு பாதுகாப்பாக உணர்ந்தான். அப்போ அவன் உடம்பு ரொம்ப லைட்டாகவும் ரிலாக்ஸ்டாகவும் ஆச்சு. அன்னைக்கு சாயந்தரம் எல்லாரும் அவங்க கிராமத்தை ஒட்டி இருக்கிற மலைக்கு போனாங்க. ரோஹன் அவனோட கழுதையையும் சுனில் அவனோட டிக்கி நாய்க்குட்டியும் முயல்குட்டியையும் எடுத்துட்டு வந்தாங்க. அனிதாவும் சோனியாவும் அவங்க பசுமாட்டை கூட்டிட்டு வந்தாங்க. ரித்து அவளோட ஆட்டுக்குட்டிகளை கூட்டிட்டு வந்தா. அவங்க ரொம்ப பாதுகாப்பாக உணர்ந்தாங்க. எப்போனா ஒன்றா இருக்கும்போது. சரியா குட்டீஸ்? இதே மாதிரி நீங்கள் எப்போவெல்லாம் யார் யார் கூட இருக்கிறப்போ பாதுகாப்பாக உணர்வீங்கன்னு இந்த ஒர்க் ஷீட்டில் எழுதுங்க.